தடி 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 தரமட்ட விட்டு மாட்ட பச்சமா கரத்துக்கு கை வைச்சு வா கங்கையா இது ஒரு மண்ணு இது என்ன ஒரு மண்ணு தரமட்ட பண்ணுங்க அது வேடையாவாடா சாரி வேடையாவா ஏய் வேடமட்ட பண்ண வேடையாவா இத சொன்ன மனல கையில திருப்பி பண்ணு ஓ இந்த மண்ணு இல்ல சார் போ பக்கத்துல தெடுங்க சகாரா பாலை வாங்க சகாரா பாலை பக்கத்துல போ பக்கத்துல ஏய் மாட்டேங்க மடு உடங்கட்டு போடா ஏடா

पुचिले सामे देखो ना देखना लेहूं तो आप पुचिलोगा हाँ ठीक बल्ला शौक कर गला हाँ बैठ गया अब तापो पर ना बैठ गया ये पुआरे ये ना पाँव मरने सामे नेक्स्ट पुचिले तेरा समर गला पुट्टी ना पौधे चमाल करने बैठे रहे ना पौधे च पुचिलोगा सामे नटी की सामे साड़ियाँ ना नटी रहे देखना देखना सामे பொண்டாட்டி எங்க கூட வந்து. ஐயோ எனக்கு என்ன திருபனமே ஐயோ சாதியா திருபனமே ஆகலயா. பாத்தா. டேய் பாடிங்கோ 왔다. ஏய் எங்க மணங்க உட்கார்ந்துக்கிறாங்க. என்ன. ஐயோ. என்ன

நாம் கட்டுறது கை மண்ணளவு நாம் கல்லாதது உலகளவு நமக்கெல்லாம் கலை கட்டுக் கொடுத்த கலைவாணியை இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறார்களாம் அப்படி புகழ்மிக்க நமது கிராமத்திலே இன்று ஆடி கிருத்திகை தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய முருக பெருமானத்து உகந்த இந்த ஆடி கிருத்திகை என்பது ஒரு ஒரு மாதமும் கிருத்திகை வரும் இந்த ஆடி கிருத்திகை எதற்காக தெரியுமா அதாவது இந்த கிருத்திகை சக்தியான உமையவள் சக்தியான உமையவள் அந்த முருகனுக்கு வேல் கொடுத்த இன்று ஆடி மாதத்திலே ஆடி மாதம் அம்மனுக்கு நாள் இந்த ஆடி மாதத்திலே கிருத்திகை என்று முருகனை எதற்காக வழிபட வேண்டும் என்றார் முருகன் சக்தி பெற வேண்டும் என்பதற்காக சக்தி வேலை கொடுத்த தினம் இந்த ஆடி கிருத்திகை இந்த ஆடி கிருத்திகையில இந்த மாபெரும் கூட்டத்தை ஒன்று கூட்டி எங்களுக்கெல்லாம் சுவை உணவளித்து இந்த கண்டன் கார்கோடகன் என்னும் மலையாள பகவதி மகத்துவம் என்ற ஒரு கந்த புராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய சிறப்புமிக்க இந்த புராண நாடகத்தை இங்கு நடத்த வாய்ப்பு தந்த படுவற்றம்மன் ஆலய உபயதாரர்கள் இரண்டாவது வார உபயதாரர்கள் அன்பு உள்ளங்களுக்கும் ஆலய தர்மகட்டா அன்பு உள்ள கொண்ட ஐயா அவர்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக வனமாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அதாவது மிக்க நாடகங்கள் எத்தனையோ நாமச ஆடிடலாம் எத்தனையோ குடும்ப கதை ஆடிடலாம் எத்தனையோ சினிமா பாட்டு பாடிடலாம் இந்த சரித்திரம் மிக்க கதைகள் நாம் பெற்ற பிள்ளைகளும் கற்றுக்கொள்ள வேண்டும் முருகர்னா யாரு நாம் வணங்கக்கூடிய அம்மன் என்றால் யாரு தெய்வங்கள் இருப்பது உண்மை தெய்வம் இல்லாத பொழுதும் போவாத பொழுதும் கிடையாது நம்பினோருக்கு தெய்வம் சிறையாக இருக்கும் ஆகையால் இந்த அழகான நேரத்திலே ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு நாங்கள் நடத்தக்கூடியது இயல் இசை நாடகம் இந்த நாடகத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடியதுதான் மோடிக்கலை கலை இந்த மோடிக்கலையானது கலையானது நாம் முன்னோர்கள் எதற்காக நம் கிராமத்திலே நடத்தினார்கள் தெரியுமா நம் கிராமத்திலே கல்லடி பட்டாலும் படலாம் கிராம மக்களுக்கு கண்ணடியானது படக்கூடாது அந்த கண்ணோ கண்ணடியானது தீர யாவல் பிள்ளி சூனியம் அகல வேண்டும் என்பதற்காகவும் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தீர வேண்டும் என்பதற்காக இப்பொழுதுதான் மருத்துவமனை அறிவியல் எல்லாம் வளர்ந்து போயிருக்கு அப்போல்லாம் தெய்வ நம்பிக்கை தான் தெய்வமே நேரடியாக நம்மோடு வந்து பேசும் இப்போ தெய்வத்தை நேரடியாக பேசுனா கூட பஸ் வேற வந்துச்சு கிளம்பலான் அழகான இப்பொழுது மலையாள மோடி காட்சி நடக்க இருக்கிறது இந்த மோடி காட்சியை பார்ப்பதற்கு கோடி கோடி புண்ணியம் யாரும் தூங்காதீங்க அதே போன்று இந்த கரு முட்டெல்லாம் வைப்பாங்க கரு உட்ட பெண்கள் யாராவது இந்த சபையில அமர்ந்திருந்தால் இக்காட்சியினை பார்க்க வேண்டாம் என்று தயவு கேட்டுக்கொள்கிறேன் கரு முட்டெல்லாம் வைப்பாங்க கருவுற்ற பெண்கள் யாராவது அமர்ந்திருந்தால் இக்காட்சியினை பார்க்க கூடாது என்று தயவு கூர்ந்து வயிற்றுக்காக தங்கள் உயிரையும் பணிய வைத்து இந்த மாபெரும் மூடி காட்சி செய்கின்றோம் யாரும் கை கட்டி அமராதிங்க இது வழி வழிவிட்டு உட்காருங்க தூங்கி இருக்கிறவங்களை எழுப்புங்க இந்த வேடைந்தாங்கல் கிராமத்திலே சிறப்பு மிக்க நாடகத்தை நடத்த முன் நாம் கட்டது தீர நூலு நூல் இருக்கும் நூல் இருக்கும் எழுப்புமா எல்லாரும் எழுப்பு தூக்கத்தில் இருக்காதுங்கம்மா தூக்கத்தில் யாரும் இருக்காதுங்க அழகான வேலை தாங்கள் கிராமத்திலே அருள் பாலிக்கும் படவற்றம்மன் அருளால் இந்த மோடியினை எடுக்கும்போது கரை ஒளியை எழுப்பி உச்சைக்கு தரும்படி அன்போடு கண்டுபிடிக்கிறோம்